நம் முன்னோர்களினுடைய வாழ்வியல் முறைகள் எப்படி இருந்தது, அவர்கள் பின்பற்றிய ஆன்மீக பின்பற்றுதலுக்கு பின்னால் இருந்த அறிவியல் உண்மைகள் என்ன, நமது இதிகாசங்களும் புராணங்களும் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது, அது இந்த தலைமுறைக்கு அந்த புரிதல்கள் இருக்கிறதா, இப்படியான கேள்விகளுக்கு தெளிவான பதிலளிக்கக்கூடிய, மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஆன்மீகத்தை மக்களிடம் சென்று சேர்க்கக்கூடிய முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி ஆன்மீக கேள்விகள்.
Okay, you know Tamil? நை. அப்போ நான் வந்து ஹிந்தியில ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஓகே, நான் தமிழ்ல பேசுறது அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஆ,
तमिल नहीं है।
पूजा कराना है, पूजा।
பூஜா கரானாக.
அதுவும் புரியலையா? சரி, okay, I ask you some one question. Okay, Ramayanam cone லிக்கா ஹே?
मालूम नहीं है।
ஆ,
कौन लिखा है मुझे मालूम नहीं है।
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? துவச்ச கையோட வந்தேன் நீ. இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான் கோயில்ல.
இதுக்கு நான் என்ன ரியாக்ட் பண்ணுவேன்? ஓகே, சொல்றீங்களா? ராமாயணம் கோன் லிக்கா ஹே?
वाल्मीकि जी लिखा है।
ஆ, வால்மீகி.
वाल्मीकि। हाँ।
சூப்பர், செமையா வந்து ஆன்சர் பண்ணீங்க. அவங்களுக்கு தமிழ் தான் தெரியல, பட் வந்து ராமாயணம் தெரிஞ்சிருக்கு. சூப்பருங்க, thank you. You know Tamil? No Tamil, only ஹிந்தியா?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா? பாத்தீங்களா பாத்தீங்களா, திரு திருன்னு முழிக்கிறான்.
Okay, you know Mahabharatam? Mahabharatam,
Mahabharat.
Mahabharat. சரி, ஓகே, you know Mahabharat? நாங்க தமிழ்ல mahabharatham சொல்லுவோம். You know Mahabharat? ஆமாவா இல்லையா? ஓகே, என்ன பேரு? Cone. Okay, come here. Okay, Mahabharat cone லிக்கா ஹே?
व्यास ने लिखा था।
புரியல, கேட்கல.
वेद व्यास ने लिखा था।
ஹிந்தில அப்படிதான் சொல்வீங்களா அவர் பேரை? ஆக்சுவலா வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேத வியாசகர் அப்படின்றவர் தான் வந்து மகாபாரதத்தை எழுதுனாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அது நம்ம தமிழ்ல வந்து வேத வியாசகர் அப்படின்னு சொல்றோம், பட் அவங்க லாங்குவேஜ்ல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொல்றாங்க. என்ன சொன்னீங்க அவங்க பேரு?
वेद व्यास ने लिखा था।
Okay, super. அவங்க தான்ப்பா எழுதுனாங்க மகாபாரதத்தை. Thank you. உங்க பேரு சார்?
சரி, ராகவன் உமாநாத்.
உமாநாத், சூப்பர். சரி, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
ரஜினி.
ரஜினி சார் தான் பிடிக்கும். அதனால தான் ஹேர் கட்டும் வந்து ரஜினி சார் மாதிரியே வச்சிருக்கீங்களா?
அப்படியே இருக்குது.
மேபி லைட்டா அந்த மாதிரி வச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஓகே, சரி, ஓகே. இப்போ ஆஹா, ஓகே.
தலை கொஞ்சம் அப்படி இருக்கும்.
இப்போ ரஜினி வந்து ஒரு தெய்வத்தை வந்து வணங்கினாரு இல்லையா, அவர் யாரு?
ஸ்ரீ ராகவேந்திரா.
ஸ்ரீ ராகவேந்திரா. சூப்பர். அவர் உங்களுக்கு பிடிக்குமா?
நான் சாமி கும்பிட மாட்டேன்.
ஆ, சாமி கும்பிட மாட்டீங்க. ரஜினிக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால உங்களுக்கு பிடிக்கும் இல்லையா? சரி, ஓகே. இப்போ பாபாஜியோட யோகம் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, இதுல வந்து 4 யோகம் இருக்கு.
ம்.
அதுல பாபாஜியோட யோகம் வந்து என்னது?
ஞான யோகம்.
ஞான யோகம்.
ம்.
கரெக்டா?
இல்லை, பாபா அதுக்கு தான் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பாபா அதுக்குதான்.
பக்தி.
பாபா அதுக்கு போனாரா இல்ல அப்படின்னா ரஜினி அதுக்காக போனாரா?
ரஜினி ரஜினி
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
ரஜினி அதுக்காக தான் போனாரு.
ஞான யோகம் தான் போயிருப்பார்.
சூப்பர். ஞான யோகம் தான் கரெக்டான ஆன்சரா?
இல்ல,
பக்திக்கு போயிட்டாரா?
தப்பு.
கர்மயோகம்.
அவர் வந்து ஃபாலோ பண்ண யோகம் வந்துட்டு ஆக்சுவலா வந்து ஞான யோகம் இல்ல.
இவ்வளோ கேள்வி கேட்பீங்கன்னா ரஜினி ஃபேன்னே சொல்லிருக்க மாட்டேன்.
சரி, ஓகே. அவர் ஃபாலோ பண்ண யோகம் வந்து கர்ம யோகம்.
கர்ம யோகம்.
ஓகேவா?
சார் வந்து பாபாஜியை ஃபாலோ பண்ணாரா?
ம்
அதே மாதிரி உண்மையான பாபாஜியினுடைய ஒரு சிஷ்யர் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் அந்த பாபா உலகத்துக்கே ஃபேமஸ் ஆக வச்சார். அவர் பேர் என்ன?
ம் அவர் பாவம் முழிக்கிறாரு, நான் ஏன் வந்திருக்கேன் அப்படின்ட்டு.
உயிரை விட்டு போறாங்க. எங்க அம்மா எங்க போறாங்களோ?
ம் ஓகே ப்ரோ, mahabharatham த்துல இருந்து ஒரு கொஸ்டின் ப்ரோ. பஞ்ச பாண்டவர்களோட பேர் சொல்லுங்க. சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
மறந்து போச்சே. தர்மர்,
ஆ
தர்மர், நகுலன், சகாதேவன், அர்ஜுனர், பீமர்.
ஆ ஆ பீமர். சூப்பர். பீமர் வந்து ஒரு ஆயுதம் வச்சிருப்பார்ல, அது என்ன ஆயுதம்?
கஜாயுதம்.
கஜ ஆயுதம். சூப்பரா சொல்லிட்டீங்க. Okay, thank you. Okay, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் மேம்?
உஷா.
உஷா. சரி மேம், உங்களோட பேருக்கு அர்த்தம் தெரியுமா?
அவங்க கரெக்டாக தெரியுதுங்க.
கரெக்டா தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச அர்த்தம் சொல்லுங்க.
உஷான்னா சூரிய உதயம்.
உதயம், லைக் அப்படி கூட சொல்லலாம் நம்ம.
உதயம் அந்த மாதிரி.
ஆக்சுவலா இதுக்கு ரியல் மீன் என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு சூரிய பகவானோட மனைவிகளுக்கு வந்து சாயா, உஷா அப்படின்ற 2 பேர் வந்து இருந்தது. இப்போ சாயா அப்படின்ற இருள், ஒரு நெகட்டிவ் வைப், அந்த மாதிரி ஒரு கேட்டகரி. உஷா அப்படின்றது வந்து வெளிச்சம், நீங்க சொன்ன மாதிரி தான் சன்ரைஸ், ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வர மாதிரி. ஸோ வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கொடுக்குற ஒரு பேர் தான் உங்களோட பேர் உஷா.
ஓகே,
சூப்பர்ல, செம்ம பேர் வச்சிருக்காங்க உங்களுக்கு.
ஆமா, கரெக்டாக தான் வச்சிருக்காரு.
கரெக்டா வச்சிருக்காங்க. சிரிச்சுட்டே இருக்கீங்க, ஒரு பாசிட்டிவ் வைப் மாதிரி நிஜமாவே. Murugan உக்கு என்னென்ன பேர்கள்லாம் வச்சு நம்ம கூப்பிடுவோம்?
Murugan உக்கு
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 5 to ஒரு 8 பேருக்குள்ள சொல்லுங்க.
Murugan உக்கு சுப்பிரமணியர், கந்தர்,
ம் ஆ
அப்புறம் ஆறுமுகர்,
ஆ ஆறுமுகம்னு கூட சொல்லுவோம். ஆ
ஆறுமுகர் கடவுள், அப்புறம் கார்த்திகேயன்,
ம்
அவ்வளோதாங்க தெரியுது.
பழனின்னு சொல்லுவோம், பழனி ஆண்டவர் அப்படின்ட்டு சொல்லுவோம்.
பழனி ஆண்டவர், பழனி ஆண்டவர், தண்டாயுதபாணி,
ஆ ஆ
சரியா
கந்தா, கடம்பா, கதிர்வேலா, வேலாயுதம், நிறைய பேர் அப்படியே சொல்லிட்டே போவோம். சரி, முருகரை வந்து இப்போ ஒரு லாங்குவேஜோட கடவுள் அப்படின்ட்டு சொல்லுவோம் இல்லையா, அது என்ன லாங்குவேஜ்?
நம்ம தமிழ் கடவுள்.
தமிழ் கடவுள். சூப்பர். தமிழ் கடவுள் அப்படின்றதுதான் முருகனோட பேரு. ஓகே, இப்போ அதே மாதிரி வந்து இப்போ முருகர் அப்படின்னாலே வந்துட்டு ஒவ்வொருத்தருக்குமே வந்து நம்ம ஒவ்வொரு திணைகள் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி 5 திணைகள் வந்து என்னன்னா முருகருக்கு நம்ம குறிப்பா வந்து என்ன சொல்லுவோம்?
5 நிலைகள், 5 திணை, 5
5 நிலங்கள், 5 திணைகள் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம் இல்லையா?
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
ம் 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 அப்படியே இங்க இருந்து அங்க கண்ணு போது அங்க இருந்து கண்ணு வழியாவே ஆன்சர் பண்றாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன்.
அவருக்கு தாங்க தமிழ் ரொம்ப நல்லா தெரியும். ஆக்சுவலா நான் தமிழ் படிச்சது தமிழ், அவருக்கு தானே ரொம்ப நல்லா.
அப்படியா? சரி, ஓகே. இப்போ முருகர் வந்து எப்பவுமே ஒரு பிளேஸ்ல தான் இருப்பாரு. என்ன பிளேஸ்ல இருப்பாரு? இப்போ நீங்க சொன்னீங்களே ஒரு 5 நிலப்பரப்பு சொன்னீங்க, இந்த 5 நிலப்பரப்புலயே ஒண்ணுலதான் இருப்பாரு.
குன்று மேல்தான் குமரன் இருப்பான்.
சரி, அப்ப அதோட பேர் என்ன?
குமரன்
குறிஞ்சியா, முல்லையா, மருதமா, நெய்தலா, பாலையா அப்படின்ட்டு கேக்குறேன்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், மருதம்
மருதம் தானா?
அது எனக்கு தெரியல. குறிஞ்சி, முல்லை, முல், குறிஞ்சி.
குறிஞ்சி தான் ஆக்சுவலா வந்துட்டு மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படின்னா குறிஞ்சி தான். ஸோ வந்து முருகப்பெருமான் வந்து எப்பவுமே மலையும் மலை சார்ந்த இடத்துலதான் இருப்பாரு. ஓகேவா? சரி, ஆமா, குன்றின் மேல் இருப்பார் குமரன்.
குன்றின் மேல் இருப்பாங்க. அதனால குறிஞ்சின்னு சொல்லல.
சரி, okay ma'am, thank you ma'am.
ரொம்ப நன்றி.
அப்போ உங்கள்ட்ட நான் வந்து ஒரு சூப்பரான கொஸ்டின் கேட்குறேன், சரியா?
சொல்லுங்க மேடம்.
பிதாமகர் அப்படின்ட்டு நம்ம மகாபாரதத்துல யாரை கூப்பிடுவோம்?
பீஷ்மர். பீஷ்மர்.
பீஷ்மரை கூப்பிடுவோம். சரி, பீஷ்மருக்கு வந்துட்டு ஒரு வரம் இருந்துச்சு.
அதாவது அவருடைய எப்போ சாகணும்னு நினைக்கிறாரோ அப்போ மட்டும்தான் அவரோட சாக முடியும்.
அப்படி சூப்பர்.
அதனுடைய வரம் இருக்கு.
mahabharatham ஃபுல்லாவே நீங்க இப்ப படிச்சிருக்கீங்க.
ஓரளவுக்கு பார்த்துருக்கேன் மேம்.
பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரோட பேரு சொல்லுங்க.
கர்ணன், சரி கர்ணன் இல்லை, நகுலன்,
கரெக்டு தான், கர்ணனும் அவரோட வம்சம் தானே.
ஆமா.
ஆ ஆ ம் ஆ ஆ சூப்பருங்க, செம்மையா சொல்லிட்டீங்க.
அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன், தர்மன், 5 பேர்.
நீங்க தான் வந்து எல்லா கொஸ்டினுக்கும் வந்து ஆன்சர் பண்ணிருக்கீங்க. ஓகே, இன்னொரு கொஸ்டின் கேட்கட்டுமா?
சொல்லுங்க.
கர்ணனோட குருநாதர் பேர் என்ன?
விஸ்வாமித்திரன்.
சூப்பர், விஸ்வாமித்திரர் தானே?
விஸ்வாமித்திரர் ராமாயணம்.
Sorry sorry
Kannadasan பேசுவாசா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
ஐயோ, என்ன எடிட்டர் கட் பண்ணி கூடாது.
சரி,
பரசுராமர் தான் கர்ணனோட குரு பெயர்.
ஓகே.
ஓகேவா? சரி, ஓகே, எனவே 2 கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டீங்க, thank you. இந்த பரசுராமனுக்கும் கர்ணனுக்கும் உண்டான ஒரு சின்ன கதை நான் வந்து உங்களுக்காக சொல்லிடுறேன், சரியா? அது என்ன கதை அப்படின்னா, ஒரு தடவை வந்து கர்ணனோட மடியில பரசுராமன் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்தாருங்க. அப்ப வந்துட்டு இந்திரன் வந்துட்டு இவங்களை சோதிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு வண்டு ரூபத்துல வந்துட்டு கர்ணனோட தொடைக்குள்ள பூந்து அந்த சைடு வழியா வெளியில வந்துட்டாங்க. அந்த வழியை பொறுத்துக்கிட்டு கர்ணன் வந்து பரசுராமர் எந்திரிச்சிருக்க கூடாது அப்படின்றதுக்காக வழியை பொறுத்துட்டு தாங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாரு, ஆடாம அசையாம. ஆனா அந்த ரத்தம் வந்து பரசுராமர் மேல பட்ட உடனே அவர் எந்திரிச்சு என்ன கேட்டாரு அப்படின்னா, இந்த வலியை வந்து ஒரு சத்திரியனால மட்டும்தான் தாங்கிக்க முடியும், உன்னால எப்படி தாங்கிக்க முடிஞ்சது, அப்போ நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மிகப்பெரிய சாபமே வந்து கொடுத்தாருங்க. அந்த மாதிரியான தான் வலியையும் பொறுத்துக்கிட்டு குருக்காக சேவை பண்ணணும் அப்படின்ட்டு இருந்த ஒரு உயர்ந்தவர் தான் கர்ணன்.